வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. தாளையத்துலேருந்து தாளையத்து, அபிஷேகப்பட்டி, திருப்பணி கரிசல்குளம், கொண்டாநகரம், ஆரைக்குளம் வழியாக நம்ம பொன்னாக்குடி வர போக போகுது. அந்த ரோடு வந்து இந்த இப்படி கூட இந்த சைட்டு வழியாக தான் போகுது. நம்ம வந்து ஒரு 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்துருங்க. 3.5 3.5 7 சென்ட். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாராவது பிளாட் தேடிட்டு இருந்தீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி யாரும் பிளாட்டு தேடிட்டு இருக்கீங்க, வீடு கட்டாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். 3.5 3.5 7 சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட் விலை 175, 1,75,000 ரூபா. கார்னர் பிளாட்டு. வடக்க ஒரு ரோடு இருக்குது, தெற்க ஒரு ரோடு இருக்குது, மேற்க ஒரு ரோடு இருக்குது. கிழக்க தான் நம்ம முக்கியமான ரோடு வரப்போகுது. மேற்கு புறவழிச்சாலை இந்த பிளாட்லேருந்து 3வது பிளாட்டில் தான் வரப்போகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போட்டால் ரேட்டு கூடும். ஏன் அப்படின்னா Nellai to Tenkasi road 2 வே 2 வழிச்சாலையாக இருக்கும்போது ஒரு ரேட்டு இருந்தது. இப்போ 4 வழிச்சாலை ஆகிட்டு இப்போ போய் கேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விலை இருக்கும், டபுள் விலையாக மாறிட்டு. நம்ம அந்த பனைமரம் தெரியுது, தோட்டம் தெரியுது, அது வழியாக தான் மேற்கு புறவழிச்சாலை வர இருக்கிறது. நாளைக்கு ரோடு வந்தோடனே இந்த வடக்க ஒரு ரோடு இருக்குது, தெற்க ஒரு ரோடு இருக்குது, 2 ரோடுமே நேராக ரிங் ரோட்டில் தான் டச் ஆக போகுது. நாளைக்கு குடோன் கட்டுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ உங்களுக்கு தேவைன்னா இப்போமே வாங்கி போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக விலை கூடும். ரோடு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக விலை கூடும். இதுதான் அந்த கல், பார்த்துக்கோங்க. மேற்கு புறவழிச்சாலைக்கு அளந்து கூடிய கல் இதுதான். நம்ம பிளாட்லேருந்து 3வது பிளாட்டில் தான் அந்த கல் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாருக்கும் தேவைன்னா வாங்கிக்கோங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கி.